கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. கதிரவன் தோன்றும் காலையிதே, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க, கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரே காலையில் எழுந்தருள்வார். கதிரவன் தோன்றும் காலையிதே. காலை விழிப்பே கர்த்தரின் சாயல், கண்களும் செவியும் காத்திருக்கும். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவேன். கதிரவன் தோன்றும் காலையிதே, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிதே. Hallelujah. Let's turn our Bibles to Psalm one eighteen, verses six and seven. The Lord is on my side, I will not fear. What can man do unto me? The Lord taketh my part with them that help me. Therefore shall I see my desire upon them that hate me. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஏழாவது வசனம். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன். இங்க நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆறாவது வசனத்திலும் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த ஆறாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொல்லி இது பண்ணலாம். ஆனா நீங்க ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன். The Lord taketh my part with them that help me, therefore shall I see my desire upon them that hate me. ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம்.
ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? What shall we then say to these things? If God be for us, who can be against us? கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? சங்கீதம் ஐம்பத்தி ஆறுலே நம்ம வாசிக்கிறோம், ஒன்பதாவது வசனம். Read in Psalm fifty-six verse nine. When I cry unto thee, then shall mine enemies turn back. This I know, for God is for me. Some சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்பது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். Many times David has to face his enemies. Uh, he, he himself said that he had to face the lion, he had to face the bear. The, these were all animals, but he has to face the real giant that was Goliath. But God was on the side of David, so he was able to defeat the giant when the whole of Israel army was were actually fearing or trembling to face the enemy. அவனுடைய சத்துருக்கள் அஹ், அந்த கோலியாத்தை கொன்றது மாத்திரமல்ல, அநேக வேளைகளில் அவன் யுத்தத்திற்கு போகும்பொழுது கர்த்தர் தாவீதின் பட்சத்தில் இருந்ததுனால சத்துருக்களை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, if you want God to fight your battles or if you want to see that God is on your side, what you should do? நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நம்ம அறிய வேண்டும் என்றால், நாம் கர்த்தருடைய பட்சத்தில் இருந்தால் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருப்பார். யாக்கோபு நான்கு எட்டுல நம்ம வாசிக்கிறோம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். We read in James chapter four and uh, verse eight, draw nigh to him and he will draw nigh to you. அதனால கர்த்தரிடத்துல நம்ம சேரும் பொழுது அவர் நம்மிடத்துல சேருவார். நாம் கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்முடைய பட்சத்தில் இருந்து நம்முடைய சத்துருக்களுக்கு அவர் சத்துருவாக இருந்து யுத்தத்தை செய்து ஜெயத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி இயேசுவே ஸ்தோத்திரம். எனக்கு அனுகூலம் பண்ணுகிற ஒரு நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன், என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாக வரும்பொழுது நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு நீர் உதவி செய்யும்.
நிச்சயமாகவே நாங்கள் கூப்பிடும் பொழுது நீர் எங்கள் பட்சத்தில் இருப்பதனால எங்களுடைய சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பும்படி நீர் செய்வீராக. ஆண்டவர், இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்களால் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை படுகிற வேதனைகளை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை சத்துருவின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிக்கும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.